உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வேங்கை வாயில் விவகாரம் ஒரு புதிய திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்கிறது. சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததை தொடர்ந்து ஒரு புதிய திருப்புமுனையை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் இதை எதிர்த்து கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறார்கள். தொடர்ந்து வேங்கை வாயில் சம்பவத்திற்கு இந்த புதிய திருப்புமுனை ஏன் ஏற்பட்டிருக்கிறது, குற்றப்பத்திரிகையில் இருப்பது என்ன என்பதை குறித்து நாம் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த ஒரு கிராமம்தான் வேங்கை வாயில். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அந்த கிராமத்தில் உள்ள குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்திருப்பதாக எழுந்த விவகாரத்தின் அடிப்படையில் பல்வேறு மக்கள் மருத்துவமனையில் உடல் உபாதைகளால் அனுமதிக்கப்பட்டனர். பிறகு காவல்துறையினரால் இது மனித கழிவு கண் கலந்ததால் தான் இந்த உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறியப்பட்டது. பிறகு இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுமைக்கும் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் தங்களுடைய எதிர்ப்புணர்வை காட்டினார்கள். அறிக்கைகள் வாயிலாக, போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் வாயிலாக எதிர்ப்புணர்வுகளை தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் எழுநூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகும் இதற்கு ஒரு நீதி கிடைக்கவில்லை, இதற்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கவில்லை என்று மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து போராடியதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். பல பத்திரிகைகளில் இதை விமர்சனமாக செய்தியாக எழுதியதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த விசாரணை தொடங்கப்பட்ட முதல் நாளில் இருந்து காவல்துறை மெத்தன போக்காக செயல்பட்டது என்று பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் சிபிசிஐடிக்கு அல்லது சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதன் அடிப்படையில் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. பிறகு சிபிசிஐடி பல நாட்கள் எடுத்துக்கொண்டு தற்பொழுது நேற்றைய தினத்தில் ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த குற்றப்பத்திரிகையில் அந்த கிராமத்தில் உள்ள சொந்த சமுதாயத்தை சார்ந்த ஒரு மூன்று நபர்கள் தான் இந்த சமுதாய குற்றத்தை செய்திருக்கிறார்கள் என்று அந்த குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் மூவரும் அதே கிராமத்தை சார்ந்தவர்கள். முரளிராஜா காவல்துறையை சார்ந்தவன், சுதர்சன், முத்துகிருஷ்ணன் என்ற மூவர்தான் இந்த சம்பவத்தை திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் என்று அந்த குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. இது பழிவாங்கும் அடிப்படையில் இந்த சம்பவம் இவர்கள் மூவரும் இணைந்து செய்திருக்கிறார்கள். இந்த ஊராட்சியை சார்ந்த தலைவியின் கணவரை பழிவாங்கும் நோக்கில்தான் இவர்கள் இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார்கள் என்ற அந்த குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறதை கண்டு பல்வேறு அரசியல் கட்சியை மற்றும் இயக்கங்களும் இதை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மைக்கு முரம்பானது. விசாரணை ஆரம்பித்த முதல் நாளில் இருந்து இன்று வரை சொந்த சமூக மக்களையே சந்தேகத்தின் பார்வையில் பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த காவல்துறை அணுகியிருக்கிறது. தொடர்ந்து பட்டியல் சமூக மக்கள் மீது இந்த அவதூறான ஒரு குற்றச்சாட்டை திணிப்பது கண்டனத்திற்குரியது என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கூறி வந்தார்கள். இதில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த விசாரணையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது, இந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது, சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும், ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தற்பொழுது வரை இவர்கள் மீதே சந்தேகத்தை தூண்டும் வகையில் இதை செய்திருக்கிறார்கள், இப்பொழுது எப்படியாவது இந்த விசாரணையை இந்த வழக்கை முடித்துவிட வேண்டும் என்று இந்த உள்நோக்கத்தோடு இந்த வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதை யாரும் நம்பக்கூடாது, இது அந்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவதூறாகவும் நாம் பார்க்கிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று சிபிஎம்மும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூறியிருக்கிறார்கள், தோழமை கட்சிகளே இவர்களை நம்பவில்லை என்று அதிமுகவினுடைய ஜெயக்குமார் அவர்கள் கூறியிருக்கிறார். தோழமை கட்சிகளே ஸ்டாலினுடைய திராவிட மாடலை நம்பவில்லை, இது அந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி என்றும் கூறியிருக்கிறார். தொடர்ந்து இவர்கள் எல்லாம் கண்டனத்தை தெரிவிக்கும் பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த சம்பவம் நடந்தது எப்படி, அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது யார் என்பதை குறித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில் இவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களுடைய தாய், தந்தை, தங்கை போன்ற குடும்பத்தினரும் இந்த குடிநீர் தண்ணீரால் குடித்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள்தான். அதே போலதான் மற்ற இருவருடைய வீட்டாரும் இந்த குடிநீர் த தண்ணீரை குடித்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். தன் சொந்த வீட்டாரே, தன் சொந்த தாய், தகப்பன், தங்கையே ஒரு மனித கழிவை குடிக்க வேண்டும் என்று எந்த ஈனனாவது செய்வானா என்ற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். திட்டமிட்டு இவர்கள் இந்த சதியை இந்த மூவர் மீது திணிக்கிறார்கள். இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆடியோ வீடியோ சான்றுகள் எல்லாம் பொய் செய்தி. அதாவது இந்த மூவரில் ஒருவரை இந்த குற்றத்திற்கு நீங்கள் தான் காரணம் என்று ஒப்புக்கொள்ளுங்கள், உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பணமும் அரசாங்க வேலையும் தருகிறோம் என்று காவல்துறையினால் மிரட்டப்பட்டார். மிரட்டப்பட்டு பிறகு அவருடைய வீட்டாரிடத்தில் இப்படி காவல்துறை என்னை மிரட்டுகிறார்கள் என்று பேசிய பொழுது எடுத்த அந்த ஆடியோவை வெட்டி ஒட்டி இப்பொழுது அதை பரப்பி அந்த மூவர் மீது பழியை சுமத்துவது சொந்த சமூகத்தின் மீதே இழுக்காக இருக்கிறது. ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களையும் இழிவுபடுத்தும் வகையில்தான் இந்த குற்றப்பத்திரிகை இடம்பெற்றிருக்கிறது என்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு ஒரு முடிவு வேண்டும் என்றால் எல்லோரும் குறிப்பிடுவது போல சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும். சிபிஐக்கு மாற்றினால்தான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமே ஒழிய சிபிசிஐடியால் தமிழ்நாடு அரசை நாங்கள் நம்ப தயாராக இல்லை. தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பட்டியலின மக்களை ஒடுக்கும் விதமாக செய்து கொண்டிருக்கிறது என்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். எழுநூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகு இந்த குற்றப்பத்திரிகை ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த குற்றப்பத்திரிகையில் சொல்லப்பட்டது உண்மையா அல்லது இந்த குற்றப்பத்திரிகை பழிவாங்கும் நோக்கில்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று பல்வேறு கட்சியும் அமைப்புகளும் சொல்லுகிறார்கள். சிபிசிஐடிக்கு மாற்றுவார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.